இவன் தாங்க பலாப்பழத்துக்கு தம்பி குட்டி பலாப்பழம். இவனை பாக்குறதே ரொம்ப ரேர். ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தாங்க கண்ணில் படுவான். ரீசெண்டா நாகர்கோவில் போயிட்டு வீட்டுக்கு போகும்போது டக்குன்னு ரோட்டு சைடுல பார்த்தா இந்த அயனி சக்கை கடையை பார்த்தேன். எக்கச்சக்கமான அயனி சக்கை பழத்தை குமிச்சு வச்சிருக்காங்க. இந்த அயனி சக்கை ஏப்ரல் மே மாசம் தாங்க அதிகமா கிடைக்கும். நானும் போன உடனே ஒரு பழுத்த பழத்தை எடுத்து சாப்பிடலான்னு அப்படியே எடுத்துட்டேன். ஆண்டியும் என் கையில இருந்து வாங்கிட்டு இது வந்து வெயிட் போட்டு தான் தருவோம், இது வந்து ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு கிலோ முந்நூறு ரூபாய்க்கு விக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி வெயிட் போடுங்கன்னு வெயிட் போட்டு முடிச்ச அப்புறம் அதுல இருந்து ஒரு அழகான பழுத்த பழத்தை எடுத்து உள்ள இருக்க பழத்துக்கு அடிப்படாத மாதிரி பூ மாதிரி அதை பிக்கணுங்க. இப்படிதாங்க அதை பிச்சு நம்ம ஓபன் பண்ணணும். இதை சாப்பிடுறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. இந்த மாதிரி தாங்க அழகா கடிச்சு சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உள்ளால கொட்டை இருக்கு, அதை வந்து துப்பிடணுங்க. இதோட டேஸ்ட் அல்டிமேட்டாவும் இருக்கும், டிஃபரெண்டாவும் இருக்கும். புளிப்பும் இல்ல இனிப்பும் இல்ல, அந்த மாதிரி ஒரு டிஃபரெண்ட் டேஸ்ட்ல இருக்கும். இந்த அயனி சக்கை பச்சையா இருந்தா இந்த மாதிரி தாங்க இருக்கும். பழுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்ல எல்லோ கலர்ல மாறிடும். இந்த பழம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் இல்ல, கேரளா, கர்நாடகா, ஸ்ரீலங்கா இந்த மாதிரி நிறைய பிளேஸ்ல கிடைக்குங்க.